Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு ரிலேட்டடாக நீதிபதிகளுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருந்தாங்க. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கண்டிப்பாக டெட் தேர்வு தேர்ச்சி பெற வேண்டும். கட்டாய இலவச கல்வி உரிமைச் சட்டம் வருவதற்கு முன்னரே வேலைக்கு சேர்ந்தவர்கள் பல ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். ஸோ கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் பொறுத்த வரைக்கும் வர்றதுக்கு முன்னாடியே வேலைக்கு சேர்ந்து பல்வேறு ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் எந்தவித கடுமையான புகார்களுக்கும் இல்லாமல் தங்கள் மாணவர்களுக்கு தங்கள் திறமையின் உச்சத்தில் கல்வியினை கற்பித்து வருகின்றார்கள். தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத அந்த ஆசிரியர்கள் கற்பித்த மாணவர்களுமே வாழ்க்கையில் முன்னேறவில்லை என்பது அல்ல. ஸோ இந்த தகுதி தேர்வு எழுதாத அதுக்கு முன்னாடி வேலைக்கு வந்த ஆசிரியர்கள் நிறைய மாணவர்கள், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்த்த வந்து பார்த்தோன்னா உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா மாற்று கருத்து கிடையாது. அவர்கள் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறவில்லை என்ற காரணத்தால் பணியிலிருந்து நீக்கப்படுவது சற்று கடுமையாக தோன்றுகிறது. எனினும் ஒரு சட்டத்தின் அமலாக்கத்தை ஒரு தீமையாக கருத முடியாது. ஆசிரியர்களோட நிலையினை கருத்தில் கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 142வது பிரிவின் கீழ் உள்ள எங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்ப்பு வழங்குகிறோம் என்று நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சிறப்பு டெட் தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற மாநிலங்களில் இதை நடைமுறைப்படுத்திட்டாங்க. டெட் தேர்வு வந்து எழுதியே ஆகணும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர் அப்படின்னு. ஸோ விரைவில் தமிழ்நாட்டில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய கருத்துக்கள், எதிர்ப்புகள், மாற்று கருத்துக்கள் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போதைக்கு வெளியான அப்டேட் இதுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த video one by one update ஆகிட்டு இருக்கும். Thank you.